ஹாய்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் முதல்ல இன்னைக்கு ஆடிப்பெருக்கு. ஆஹ் எல்லாருக்கும் அதுக்கு பெரிய ஒரு ஆஹ் வணக்க வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னைக்கு இங்க வந்து அமாவாசைங்க. நாளைக்கு நம்ம ஊர்ல அமாவாசை. இன்னைக்கு இங்க எல்லாருக்கும் திதி கொடுக்குறாங்க. காலையில போய்
அது ஏன் அப்படி மாத்தி வருதுன்னு தெரியலங்க. அதுவும் இந்தியாவுக்குள்ள தானே இருக்கு எல்லாமே.
<laughs> ஆமா.
ஆனா ஏன் இங்க ஒரு நாளைக்கு முன்னாடி வருது, அங்க ஒரு நாளைக்கு பின்னாடி வருதுங்கிறது.
இல்ல, தமிழ் மாத நாளை கணக்கு பண்ணி தான் வைக்கிறாங்க. அதை வந்து இங்க அமாவாசை இன்னையில இருந்து நாளை வரைக்கும் இருக்குது. ஆனா இங்க வந்து இந்த திதி கொடுக்கறது எல்லாமே இன்னைக்கு இங்க கொடுத்துட்டாங்க. பலி கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க.
காலையிலே போய் எங்க முத்து கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நானும் பாத்தீங்கன்னா
காலையிலே போயிட்டு அப்பாவுக்கு, ஆஹ் அது சாந்தாவோட அம்மாவுக்கு, ஆஹ் சாந்தாவோட அப்பா இருக்காரோ இல்லையோ தெரியல, இருந்தாலும் இருந்தாலும் இல்லைனாலும் கடவுளே நீ ஏத்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேத்துக்குமே நம்ம கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. ஆஹ் வேற அப்ப நீங்களும் நிறைய பேர் இன்னைக்கு அமாவாசை விரதம் விரதம் எல்லாம் இருந்து இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற ஒரு விஷயம், இந்த நிகழ்வு என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நீங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அங்க என்ன நில இப்ப நிலச்சரிவுல என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு கேட்டீங்க. இந்த விஷயத்தை பத்தி சமூக வலைதளத்திலோ எதுலையுமோ பேசக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் நீங்க கேட்டீங்க, என்ன நிலவரம் இருக்கு அப்படின்றத கேட்டீங்க அப்படின்றதுக்காக நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இன்னும் அங்க கொஞ்சம் தேடுதல் பணி நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆஹ் முன்னூத்தி சில்லற உடல்கள் எடுத்திருக்கிறாங்க இது வரைக்கும். ஆஹ் வேற என்ன, மழை கொஞ்சம் விட்டுருச்சுன்னா பிரச்சனை எதுவுமே இல்லை, தேடுதல் பணி கொஞ்சம் சீக்கிரம் நடக்கும். அதுவும் இல்லாம நம்ம இராணுவத்துக்கு மிகப்பெரிய மரியாதை சல்யூட் சொல்லணுங்க. வெறும் முப்பத்தோரு மணி நேரத்துல ஒரு வண்டி வாகனங்கள் போகிறதுக்கான வா பாலத்தை ஏற்படுத்தி கொடுத்து அதை போய் காப்பாத்துறதுக்கு ஒரு தீடுதல் ரொம்ப தீவிரமான இதுல இறங்கி இருக்கிறாங்க. மழை விட்டுச்சுன்னா நமக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த இப்ப கொஞ்ச நேரம் மழை இல்லை, இப்பதான் மறுபடியும் இருட்டிட்டு வந்துருச்சு. மழை பயங்கரமா இருக்கு. இந்த மழை தான் கொஞ்சம் ப்ராப்ளம் உண்டாக்கிட்டே இருக்குது. இனிமே அந்த ப்ராப்ளம் வராதுன்னு நம்ம நினைப்போம். வேற ஒண்ணும் நம்ம ஆண்டவன்ட்ட வேண்டிக்க தானங்க முடியும். நம்ம அந்த வழியை எடுத்துக்க முடியாது எப்படின்னாலும்.
அந்த உருள் போட்டு மாக்குத்தின்னு ஒரு மலை இருக்குங்க. மாக்குத்தி, அம்புகுத்தியா?
அம்புகுத்தின்னு ஒரு மலை.
அம்புகுத்தி. அம்புகுத்திக்கு அந்த பக்கம் போட்டுனால அத்தனை உயிர்கள் இறந்துட்டாங்க. அம்புகுத்திக்கு இங்கிட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா வயநாடே இருக்காதுங்க. வயநாடே ஃபுல்லாவே போயிடும். அதுல நாங்க மட்டும் என்ன விதிவிலக்கா? மொத்தம் அம்புகுத்தி மலை மட்டும்தான் அந்த வயநாட்டை சுத்தி கவர் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நேத்து கூட சேச்சி சொன்னாங்க, நமக்கெல்லாம் எப்ப என்ன ஏதுன்னு சொல்ல முடியாது, எப் எல்லாத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஆமா, எல்லாத்தையும் எதிர்பார்த்து தான் இப்ப வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறது.
ஏன்னா இயற்கை சக்திக்கு இயற்கை
எல்லாம் அம்புக்குத்தி மலை இருக்குது. அம்புக்குத்திக்கு மலைக்கு இப்ப மலைன்னு வச்சுக்கோங்களேன், மலைக்கு இந்த பக்கம் தான் சரிவு நடந்திருக்குது. இந்த பக்கமும் கிராமம் இருக்கு, இந்த பக்கம் நாங்க இருக்கோம், இந்த பக்கமும் கிராமம் இருக்கு. இந்த பக்கம் சாஞ்சிருந்தா நம்ம இருந்திருக்க போறது கிடையாது. உண்மையிலே அது ஒரு பெரிய ஒரு இழப்பு தான்.
அதாவது வயநாடே இருக்காதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாதிப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. கேரளாவே இல்லாம போகணும்னா என்னமோ ஒரு டேமுன்னு சொன்னாங்களே, ஆஹ் முல்லை பெரியார் டேமா, அதெல்லாம் ஒண்ணும் வராம இருக்கட்டும்.
ஆமா, அந்த டேம் அதெல்லாம் ஒன்னும் அதெல்லாம் கடவுளேன்னு அதெல்லாம் ஒண்ணும் வராம இருக்கட்டும்னு நம்ம நினைப்போம். வேற எதுவுமே நம்ம இப்ப வந்து நம்ம இப்ப நம்ம கட்டின பொண்டாட்டியாவே இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வழி வந்துச்சுன்னா அந்த வலியை நம்ம வாங்கிக்க முடியாது. ஒரு ஆறுதல் சொல்லதான் முடியும். கண்டிப்பா இப்ப இருக்கிற நிலைமை நம்ம அப்படித்தான் இருக்கு. அஹ் கொஞ்ச நாளானதுக்கு அப்புறம் ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கறது வந்து ஆஹ் உதவிகள் எதுவும் செய்யணுமா, நீங்க இங்கதான் இருக்கீங்க, உதவிகள் எதுவும் வேணுமா, நீங்க கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கிடையாது. நம்ம என்ன உதவி கொண்டு பொருளா கொடுத்தாலும் அங்க வந்து கலெக்டரேட்ல இங்க கல்பட்டான்னு ஒரு இடத்துல வந்து சும்மா தான் கிடக்கு. இப்ப எதுவுமே தேவைப்படாதனால நாங்க தேவைகளுக்கு அதிகமா
தேவைகளுக்கு அதிகமாக பொருளாக, சாப்பாடாக, அரிசியாக, நிறைய திங்ஸாக வந்து சேர்ந்திருக்கு. நீங்க எந்த உதவி செய்யணும்னு நினைச்சாலும் சரி, ஐம்பது ரூபாயா இருந்தாலும் சரி, அது முதலமைச்சர் ஆஹ்
அதான் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு போட்டுருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம நினைச்சிருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, இப்ப எப்படி நம்ம போய் அங்க போய் பாதிக்கப்பட்ட உறவுகள் நம்மளால போய் பார்க்க முடியாது. அவங்கள போய் நேரிட்டு பார்த்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் இப்ப உள்ளவும் விட மாட்டேன்றாங்க.
நாங்க நிறைய விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், போய் பார்க்கலாமான்னு.
உம்
எந்த பொதுமக்களையும் அனுமதி ஆனா அனுமதி கிடையாது. ஆஹ் மீட்பு பணிக்காரவங்க மட்டும்தான் அந்த சம்பவம் நடந்த இடத்துகள்ல இருக்கிறாங்க. ஆஹ் ஆஸ்பத்திரி இந்த மாதிரி தங்க வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அங்கேயுமே போய் சொந்தக்காரவங்களோட உறவுகள் தான் பாக்குறாங்க. நம்ம எல்லாரும் போய் சேர்ந்து பார்க்க முடியல. பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும்போது கண்டிப்பா நாங்க போய் பார்ப்போம். ஆஹ் ரெண்டாவது, இந்த மழை மட்டும் கொஞ்சம் விட்டு வைக்கணுமேனு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதை மட்டும் தான் நம்ம செய்ய முடியும்.
கண்டிப்பா மழை கொஞ்சம் விடணும்னு மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கோ.
ஆஹ்
உங்களோட சேர்ந்து நாங்களும் செத்தவங்களோட ஆத்மா இறைவனடி சேரட்டும் நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இனிமே இந்த இயற்கை சீற்றத்தால எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு உங்களோட சேர்ந்து நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஏற அதாவது உயிரிழந்த குடும்பத்துக்கு நம்ம ஆறுதல் தான் சொல்ல முடியும். நம்ம கடவுளை வேண்டறனால இறந்து போன உயிரெல்லாம் திருப்பி கிடைக்கிறாருதான் எல்லாருமே உட்காந்து உட்காந்து வேண்டிடுவோம். அந்த சக்தி கடவுள் நமக்கு தரல. ஆஹ் ரெண்டாவது, இயற்கை சக்தியை மிஞ்சின சக்தி எதுவும் கிடையாது. அடுத்த நிமிஷம் நமக்கு நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க. எங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்களுக்கா இருந்தாலும் சரி, ஆஹ் நடப்பது நன்மைக்கேன்னு நம்ம நினைச்சு நடப்போம். நான் அதுக்கு மேல நடக்கிறது விதிவசங்க.
விதிவசம் தான் கண்டிப்பா
விதியை யாராலையுமே வெல்ல முடியாது பாருங்க. ஆஹ் இன்னைக்கு நாங்க பேசுறோம், நாளைக்கு நாங்க இருக்கமான எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. நாங்க போனதுக்கு அப்புறம் நீங்க பேசுவீங்க, நேத்து நல்லா இருந்த ஆளே இன்னைக்கு இப்படி ஆயிட்டாங்களேன்னு. அதுக்கப்புறம் நடக்க போறதை இப்படி பேசி பேசி தான் கடந்து போகுமே தவிர நம்ம கையில எதுவும் கிடையாது. இந்த செகண்ட் மட்டுமே நிச்சயம். நாளைக்கு வரப்போறதை நினைச்சு இன்னைக்கு வருந்தி வருந்தி இன்னைக்கு பொழுதையும் கஷ்டத்தோட போக்குறதை விட இன்னைக்கு பொழுது சந்தோஷமா போகட்டுமேனு தான் நான் நினைச்சு சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஆஹ் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். அதுக்காக நீங்க தப்பா தப்பாலாம் பேச வேண்டாம். நான் இந்த டைம்ல அந்த பேடு கமெண்ட்டை பத்தி பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் எங்க வீட்டு ஆளுகளையும் சரி, நம்ம சேச்சியும் சரி, கொஞ்சம் மனசு மாத்தி சேச்சி கிட்ட போய் பேச்சாக்கி தான் அவங்க தற்செயலா வீட்டுக்கு வைக்கக்கூடிய ஒரு விஷயத்த நான் எடுத்து போட்டேன். அதுக்குமே நிறைய பேர் என்னைய சண்டை போட்டீங்க. சத்தியமா எல்லாரும் மனசுக்குமே மனசுங்கிறது வலிக்குங்க, எல்லாருக்குமே இருக்கும். ஆஹ் அவங்க இறந்து நம்ம இறந்தவங்களுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஐயோ அந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சே, நம்மளால ஒரு முட்டாய் சாப்பிட்றோமா இந்தாங்க, ஒரு சோறு சாப்பிட்றோமா இந்தாங்க, ஆஹ் ஒரு ட்ரெஸ் வேணுமா இந்தாங்க, அதைத்தான் நம்மளால இப்போதைக்கு என்னாலையும் சரி உங்களாலையும் சரி அதைத்தான் நம்ம செய்ய முடியுமே தவிர, நான் அழுது நான் கடவுளுக்கிட்ட மன்றாடின உடனே இறந்ததுல முப்பது பேரை நமக்கு உசுரோட கொடுக்க போகுது அந்த கடவுள் கிடையவே கிடையாது. அதனால உம் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே. இனி ஒரு பெரிய ஆபத்து வராத அளவுக்கு இந்த கடவுள் நம்மளை துணை இருந்து காக்கட்டும்ங்கிற பிரார்த்தனையோட ஆஹ் நாங்க ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சு மறந்துருங்க. நாங்க சேஃபா இருக்கோங்கிறத குறிப்பா உங்களுக்கு சொல்லிக்கிறோம்.
உங்களுக்கு சொல்லிக்கிறோம். நிறைய பேர் அதை தான் மென்ஷன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, சேஃபா இருக்கீங்களா சேஃபா இருக்கீங்களான்னு. கண்டிப்பா நாங்க சேஃபா தான் இருக்கோம். இது இந்த ஒரு அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சிருச்சு, இது போதும் அப்படின்ற மாதிரி கடவுளே நமக்கு அந்த மழை இப்போதைக்கு போதும் அப்படின்றதுதான் நம்ம ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறோம். அப்படிதான் வேண்டிக்க வேண்டியதா இருக்குது, வேற ஒண்ணும் இல்ல.
இந்த மழை பெஞ்சுன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, அம்பூத்தி மழை பெஞ்சா கே எங்க வயநாடே போறது, அதாவது கே வயநா கேரளா வயநாடவே போறது ரெண்டாவது விஷயம். எங்க வீட்டுக்கு மதல் சவத்துக்கு அந்த பக்கம் இருக்க மண்ணு இடிஞ்சாலே எங்க வீடு ஆட்டோமேட்டிக்கா போயிருங்க.
ஆஹ் அந்த அந்த குறிக்கோள்ல தான் எங்க வீடு நடந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் நடக்கிறது நடக்கட்டுமே, வர்றதை பாத்துக்கலாம்.
அது எதுவுமே நம்ம வ- கையில கிடையாது, உண்மையிலே நம்ம கையில கிடையாது.
நம்ம கையில இல்ல பாருங்க.
சரி, ஓகே. நாங்க எதையுமே, அதாவது நீங்க இப்ப, அஹ், எந்த ஒரு விஷயத்தையும் நாயகரிக்காதீங்கன்னு சொல்றீங்க. இந்த சமயத்துல நம்ம நாயகரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, அந்த விஷயத்தை விட்டுருங்க. ஓகே, எதுக்காக அங்க எங்களால போக முடியல அப்படின்னா, நிறைய பேர் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. யார் யாரு எந்தெந்த குடும்பங்கள்ல எவ்வளவு எவ்வளவு பேர் இருக்கு. இப்ப நம்மளும் போயிட்டு இனியும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கனால இன்னும் இந்த நிலச்சரிவு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நீங்களும் உள்ள வந்து பிரச்சனையில மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக தான் அஹ், எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி போலீஸ் பாதுகாப்போட வண்டிகள் கூட உள்ள போக முடியாத அளவுக்கு அங்க நிப்பாட்டி போட்டு வச்சிருக்காங்க. எங்களால உள்ள போக முடியாது. அதனாலதான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியல. ஏன்னா நிறைய பேர் இப்ப இந்த ஒரு இதுல கூட ஆஹ் க- வீடு இடிஞ்ச வீட்டுக்குள்ள போய் நிறைய பேர்த்த பிடிச்சிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு மாதிரி. இடிஞ்ச வீட்டுக்குள்ள இருக்க இருக்க போய் நம்ம நாங்க காப்பாத்த போற மாதிரி போய் பீரோலாம் திறந்து உடைச்சு ஆள் வர்றாங்களான்னு பாத்துக்கிட்டே பீரோல திறந்து உடைச்சு உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஆஹ், இந்த மாதிரி கேவலமானவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. சரி,
அதே இது கிடைச்சத வீடியோவை போட்டு என்னென்ன பொருள் கிடைச்சிருக்கு இந்த கொடுத்தவங்களும் இருக்காங்க.
கிடைச்சிருக்கு யாரோடது அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. ஆமா ஆமா.
அதாவது ஒரே உலகத்துல நல்லவங்களும் கெட்டவங்களும் எல்லாம் படைச்சவர் அந்த கடவுள் தான். ஆஹ் எல்லாத்தையும் நம்ம கடந்துதான் போகணும். ஆஹ் இப்பவும் நாங்களும் எல்லாத்தையும் எதிர்கொள்ள காத்துக்கிட்டு தான் இருக்கோம். வர்றது வரட்டும், நடக்கிறது நடக்கட்டும்.
ஏன்னா எதுக்காக நாம அப்படி சொல்றோம்னா, ஆஹ், எது எப்ப என்ன நடக்கும்ன்றது நம்ம கையில கிடையாது, ஆண்டவன் கையில தான் இருக்குது.
நேத்து கூட சேச்சி சொன்னாங்க, நைட் இங்க படுக்காதீங்க, எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
ஆமா, ஏன்னா இந்த வீடு இடிஞ்சிரும்.
ஏன்னா இந்த மண்ணு இப்படி இருக்குது, எங்க மதல் சுவர் இந்த அளவுக்கு இந்த ஹைட்டுக்கு இருக்கு, இந்த மண்ணு இப்படி இடிஞ்சு இந்த பக்கத்துக்கு இடிஞ்சு போச்சுன்னா இந்த வீடு இப்படி சரியறதுக்கு சான்ஸ் இருக்கு, அதனால நீங்க இங்க வந்துருங்க, ரொம்ப மழை பெய்யும் போதெல்லாம் கூப்பிட்டாங்க. வர்றது வரட்டும் சேச்சி, நம்ம கையில ஒண்ணுமே இல்லை இல்ல. இது எப்படி சொல்றது, வாயை கிழிச்சு படைச்ச கடவுள் கண்டிப்பா இற போடாம இருக்க மாட்டார். அது மாதிரி உயிரை கொடுத்து படைச்ச கடவுள் எப்ப கூப்பிடணும்னு அவர் நினைக்கிறாரோ கண்டிப்பா அதை யாராலையும் தடுக்க முடியாது.
போய் தான் ஆகணும்.
எந்த இடமா இருந்தாலும் சரி போய் தான் ஆகணும். அவர் கூப்பிடும்போது கையை நீட்டி நம்ம போய் தான் ஆகணும். நான் நாளைக்கு வர்றேன்னு சொல்ல முடியாது, சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். ஸோ நான் பேசுற விதம் உங்களுக்கு தப்பா போயிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஆனா இதுதான் உண்மை.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.